தமிழக நொய்யல் விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் சார்பில் உழவர் பெருந்தகை நாராயணசாமி நாயுடு அவர்களின் நூறாவது பிறந்தநாள் விழா கொண்டாட்டம். கோவை எஸ் எஸ் குளம் ஒன்றியம் கொண்டையம்பாளையம் ஊராட்சி வையம்பாளையத்தில் அமைந்துள்ள உழவர் பெருந்தகை நாராயணசாமி நாயுடு அவர்களின் மணிமண்டபத்தில் அவருடைய நூறாவது பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. தமிழக அரசு சார்பில் கொண்டாடப்பட்ட விழாவில் தமிழக நொய்யல் விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் சார்பில் உழவர் பெருந்தகை நாராயணசாமி நாயுடு அவர்களின் நினைவிடத்தில் மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. தொடர்ந்து தமிழக நொய்யல் விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் திருஞான சம்பந்தன் நாராயணசாமி நாயுடு அவர்களின் உருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். உடன் விவசாய சங்கங்களின் கூட்டமைப்பு தலைவர் சேரன், தமிழக நல விவசாயிகள் பாதுகாப்பு சங்க கோவை மாவட்ட தலைவர் சுப்பிரமணியன், ஆர் எஸ் பாலாஜி மற்றும் தமிழக நொய்யல் விவசாயிகள் பாதுகாப்பு சங்க விவசாயிகள் மற்றும் பல்வேறு விவசாய சங்கத்தினர் விவசாயிகள் கலந்து கொண்டனர்.
நாராயணசாமி நாயுடு, அன்பு தலைவர் நாராயணசாமி நாயுடு, உலகத்துக்கு விவசாயிக்கு வழிகாட்டிய நாராயணசாமி நாயுடு தலைவர், நாராயணசாமி நாயுடு தலைவர், எங்களெல்லாம் வாழ வைத்த நாராயணசாமி நாயுடு தலைவர், தமிழகத்தினுடைய விடிவெள்ளி நாராயணசாமி நாயுடு தலைவர், பெருந்தலைவர் நாராயணசாமி நாயுடு புகழ், பெருந்தலைவர் நாராயணசாமி புகழ்.
கே எஸ் திருஞான சம்பந்தன், நொய்யல் விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் தலைமை ஒருங்கிணைப்பாளர். இன்று விவசாயிகளுடைய ஒட்டுமொத்தத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய மாபெரும் ஒரு தியாகத் தலைவர் நாராயணசாமி நாயுடு ஐயா அவர்களுடைய இந்த இடத்திலிருந்து அனைத்து விவசாயிகளுக்கும், விவசாயிகளுடைய குடும்பங்களைச் சார்ந்த அனைத்து இளைஞர்களுக்கும், மாணவர்களுக்கும், விவசாய பெருங்குடி மக்களுக்கும் ஒரு தாழ்மையான வேண்டுகோள். மறைந்த விவசாய சங்கத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய ஐயா நாராயணசாமி நாயுடு அவர்கள் வருங்கால தலைமுறை சன்னதிகளுக்காக மிகப்பெரிய தியாகத்தையும் அவரோடு சேர்ந்து தியாகம் செய்த அனைத்து விவசாய தலைவர்களுக்கும் தியாகிகளுக்கும் வணக்கத்தை உரித்தாக்கி கொண்டு, அவர்கள் நம்மளுடைய வருங்காலத்தினுடைய நலன் கருதி விவசாயம் இன்று ஒளிந்து வரும் சூழ்நிலையில் அதை மீட்டெடுக்க வேண்டிய அவருடைய தியாகங்களை செய்துள்ளார்கள். மிகப்பெரிய அறவழி போராட்டங்களை எல்லாம் நடத்தி பல்வேறு தியாகங்களை செய்து அந்த மாபெரும் உத்தம தலைவர்களை இன்று நினைவு கூர்ந்து இந்நாளில் மிகப்பெரிய உறுதி எடுத்துக்கொள்வோம். இன்று விவசாயிகளுக்கான அடிப்படை எந்த விதமான ஒரு பாதுகாப்பற்ற சூழ்நிலை நிலவி வருகின்ற சூழ்நிலையில் விவசாயிகளுடைய உற்பத்தி பொருளுக்கு அவற்றை நிர்ணயம் செய்து கொடுக்க வேண்டும். அதுதான் விவசாயிகளுக்கு செய்யக்கூடிய அந்த தியாகத் தலைவர்களுக்கு செய்யக்கூடிய ஒரு கடமையாக இருக்கும் என்பதை மத்திய மாநில அரசுகளை வலியுறுத்தி கேட்டுக்கொள்கின்றோம்.